நீங்கள் வந்து எம்எல்ஏன்றதை இப்படி ஒரு பிம்பமாக இப்படி இருப்பாங்கன்றதை கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி இப்படி கட்டமைச்சிட்டீங்க.
எவ்வளோ ரெண்ட் சார் வீடு?
இப்போ நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன். ஆனால் எல்லாருக்கும் தெரியும் நான் இப்படி தான் இருப்பேன்றது. என்னோட பயணிக்கிற என் கூட இருக்கிற எல்லாருக்கும் தெரியும்.
அல்ல, வீடை தேடிட்டு வரப்போ வந்து சரி எங்கேயோ நேம் போர்டு இருக்கும், கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் நேம் போர்டு இருக்கும் அப்படின்னு பார்த்தேன்.
ஆ
வீட்டில் எதுவும் அந்த போர்டே வைக்கலையே சார், என்ன காரணம் அது?
வீட்டில் போர்டு வைக்கக்கூடாது அப்படிலாம் ஒன்றும் இல்லை. வீடு வாடகை வீடுங்க. இங்கே
இப்போ உங்க வீடு என்ன, எத்தனை சார், என்னென்ன ரூம்ஸ் இருக்கு வீட்டில், என்ன இது?
வருத்தம்னா சார் சரி வீடு அது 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 வறண்டா பகுதி, அது இது ஹாலு, இது இவ்வளோதான்.
இல்லை, இந்த இதே ரூம்ல தான் நாலு பேரும், உங்க ரெண்டு பசங்க, நீங்க எல்லாமே இதே வீட்டில் போதுமானதா இருக்கா சார் உங்களுக்கு இது?
இது நெருக்கடியாக சார். இது பசங்க சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது தெரிஞ்சுக்கொள்ளல. வீட்டில் நானும் இங்கே படுத்துக்குவேன், வீட்டில் இங்கே படுத்துக்குவாங்க சார்.
ஓகே,
எங்களுக்கு இது போதுமானதான் சார். இது ஜாலியாக தான் இருக்கிறோம்.
இப்போ இதுதான் உங்க கிச்சன்.
ஒன்றும் இல்லை. இதெல்லாம் எடுத்தாகணுமா? இது இதுதான் கிச்சன். இதுதான்
என்ன சார் சொல்லுவோம், ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சு.
இல்லை, அவ்வளோதான். நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்துலாம் இருக்கக்கூடாது. நீங்கள்
ஒரு அரசியல்வாதி அப்படின்றப்போ அவங்களுக்கு ஒரு வீடு எவ்வளவு முக்கியம், உங்க துணைவியார் எவ்வளவு சப்போர்ட் உங்களுக்கு?
வாங்க கலைச்செல்வி
ஓகே, பொதுவாக கார் இது மாதிரி ரெண்டு மூணு கார் வாங்கணும், இன்னும் பெரிய ஒரு ரெண்டு மூணு அப்பார்ட்மெண்ட் வீட்டில் குடியிருக்கணும், ஒரு சொந்தமாக வீடு கட்டணும் அப்படின்ற
ஐயோ, அந்த மாதிரிலாம் எண்ணம் வந்ததே கிடையாது.
நீங்களும் அம்மா கிரைண்டர் வச்சிருக்கீங்க.
அம்மா கிரைண்டர் தான் இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்குது. இதுதான் எங்களுக்கு.
இப்போ அந்த பக்கத்துல அந்த ஒரு போட்டோ இருக்கே சார், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களோட எடுத்த போட்டோ, இது எப்ப எடுக்கப்பட்டது?
இது வந்து சில என்னுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சிகளுக்கு நான் போகும்போது நான் ஒரு கிராமத்தான். எனக்கு அவர் உள்ளபடியே பொக்கிஷம் சார். அவர் அவர் எப்படி ஃபீல் பண்ணிலாம் வர்ணிச்சுலாம் சொல்ல தெரியல சார். அவர் வந்து ஒரு என்னெல்லாம் நம்புறாரு இல்லை சார். நான்லாம் எம்எல்ஏ கோஷம் போடுற ஆளு, கொடி நட்டுட்டு இருக்கிற ஆளு, எதுவுமே இல்லாத ஒரு ஆளுக்கு ஒரு பரவாயில்ல அவனுக்கு சீட்டு கொடு, அவன் வெற்றி பெற்று வருவான்னு சொல்லி நம்பிக்கை வைக்கிறான்னு சொன்னா அப்ப அவரு எந்த அளவுக்கு கிரவுண்ட் ஒர்க்கை புரிஞ்சு வச்சுட்டு ஒரு தலைவனாக இருக்கிறான்றது தான்.
நம்பிக்கை
நான் ஒரு பெரிய பிம்பத்துல இருந்து ஒரு பெரிய குடும்பத்துல இருந்து ஆஹ் அப்படிப்பட்டவர் அவர் வந்து எளிமையா நடந்துக்கிறாரு.
அப்படின்னா அது பெரிய விஷயம்.
அப்படி பெரிய விஷயம். நான் எப்பவுமே இப்படிதான். அதுல போய் ஒரு பிம்பத்தை காட்டி திருப்பி எளிமைன்றதுக்கான இதெல்லாம் இல்லை.
எம்எல்ஏவாக நான் பிறக்கல சார். எம்எல்ஏன்றது இடையில வந்திருக்குது. அவன் மக்களுக்கு செய்கிற சேவை ஒரு வாய்ப்பு.
சார் வணக்கம்.
வாங்க பிரதீப், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? எப்படி இவ்வளோ தூரம் சென்னையிலேருந்து கிளம்பி வந்தீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். உங்களை பார்க்க தான் சார்.
சரி, மகிழ்ச்சி. சர்ப்ரைஸ் கொடுக்குறீங்க கொடுக்குறீங்க.
ஆமா சார். சார் உங்க வீட்டை பத்தி எல்லாரும் ஊர்ல தொகுதியில பேசுறப்ப எல்லாமே சொல்றாங்க, ரொம்ப சிம்பிளா இருப்பாரு அவரு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்னு சார், நான் உங்க வீடை தேடிட்டு வரப்ப வந்து சார் எங்கேயோ நேம் போர்டு இருக்கும், கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் நேம் போர்டு இருக்கும் அப்படின்னு பார்த்தேன்.
ஆ
உங்க எம்எல்ஏ ஆஃபீஸ்ல இருந்துச்சு.
ஆமாம்.
வீட்டுல எதுவும் போர்டே வைக்கலையே சார், என்ன காரணம் அது?
இல்லை, வீட்டில் போர்டு வைக்கக்கூடாது அப்படிலாம் ஒன்றும் இல்லை. வீடு வாடகை வீடுங்க இங்கே. இது ஊரில் இது என்ன நம்ம சொந்த வீடா இது? அதனால் இல்லை, நேம் போர்டு வைக்க நான் எப்போதுமே வீட்டில் பசங்களுக்கு வீட்டில் எப்போதும் இருக்கிற குடும்பம் வேறு, அரசியல் வேறு.
இல்லை சும்மா ஒரு நேம் போர்டு வைக்கலாம்ல. ம் ம் ம்
அதில் அரசியலில் வந்து முழுக்க முழுக்க அரசியல் பணி. ச அங்கே அலுவலகத்திலே இப்போ ஒவ்வொரு நாளும் டெய்லியும் அலுவலகத்துக்கு போயிடுவேன்.
ம் ம்
காலையில் கரெக்டாக பத்து மணிக்கு ஆஃபீஸ் போனால் நைட் மதியம் ரெண்டு ரெண்டரை வரைக்கும் இருப்பேன். சாப்பாடு வரைக்கும் இருப்பேன். சில நாள் மூணு மணி கூட ஆகும்.
ம்
அது வரையும் அங்கே தான் இருப்பேன். அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு நேரத்துக்கு வந்துடுவேன்.
ம்
அப்புறம் ஒன் ஹவர் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருப்பேன். அதுக்கப்புறம் திரும்ப ஆஃபீஸ் போயிடுவேன்.
ம்
ஆஃபீஸ் போயிட்டு திருப்பி நைட் பத்து மணி வரைக்கும் ஆஃபீஸில் இருப்பேன்.
ம் ம்
அதனால் நான் முழு நேரம் நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன்.
ஓகே, அதனால உங்களுக்கு இங்கே பேர் நேம் போர்டு வைக்க தேவைப்படலை.
அப்போ இங்கே ஒரு நேம் போர்டு அவசியப்படல.
ம்
அப்போ முழு நேரம் வந்து அதுக்காக ஒதுக்கப்பட்ட அரசாங்கத்தால் ஒதுக்க ஒதுக்கப்பட்டிருக்கிற அந்த அலுவலகத்திலேயே என்னோட நேரத்தை கழிக்கணுன்றது தான் என்னுடைய எண்ணமும் ஆசையும் கூட.
ம் ஸோ வீட்டுக்குள்ள அரசியல் எடுத்துகிட்டு வர விரும்பல நீங்கள்?
ஆமாம், அரசியல் எடுத்து வரல. வீட்டில் என் பிள்ளைங்கள் இருக்குது, ரெண்டு பசங்க இருக்காங்க.
ம்
அவர்களுக்கு வந்து எம்எல்ஏவா அப்பான்ற மாதிரியான ஃபீல்லாம் ஏற்படக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த போர்டு அங்கே வைக்காத காரணம்.
ஓகே.
ஆமாம், என் பிள்ளைங்களுக்கு அப்பாவாக தான் தெரியும். நான் எம்எல்ஏவா தெரிய தெரிஞ்சுக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
இப்போ எம்எல்ஏவா இருக்கீங்க, நிறைய மக்கள் உங்களை பார்க்க வருவாங்கல்ல, இந்த வீடு போதுமானதா இருக்கா?
இந்த வீடு போதுமானதாக இருக்குன்னா, இது எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடிலேருந்து இந்த வீட்டில் தான் இருக்கிறேன்.
ஓகே.
இதில் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ஆண்டு காலம் இந்த வீட்டில்.
ஓகே, ஆரம்பத்துலேருந்து இங்கே தான், திருமணமானதுலேருந்து இங்கே தான் இருக்கீங்களா இல்லை?
திருமணம் ஆனக்கு ஆகிறதுக்கு முன்னால் ஒரு வீட்டில் இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறமே இந்த வீட்டுக்கு வந்தேன். திருமணம் ஆன பிறகு இந்த வீட்டுக்கு வந்தேன்.
ம் ஓகே.
திருமணம் ஆன பிறகு தான் இந்த வீட்டுக்கு வந்துட்டு பசங்க இங்கே இதுக்கு முன்னாடி மேலே மொட்டை மாடியில் இருந்தேன்.
ம் ம் ம்
அங்கே ஒரு பசங்க அங்கே தான் பிறந்தாங்க.
ஓகே.
பசங்க ரொம்ப ஹைட்லேருந்து அது ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீடு காலியாச்சு.
ம்
காலியான உடனே அப்புறம் அப்படியே பசங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வீட்டுக்கு வந்தேன்.
பதினஞ்சு வருஷமா இதே வீடு தான்.
ஆமாம், பதினேழு ஆண்டுகளுக்கு மேலே.
பதினேழு ஆண்டுகள்.
ஆ, பதினேழு ஆண்டுகள் இருக்கும்.
எவ்வளோ ரெண்ட்டு சார் வீடு?
இப்போ நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன். நாலாயிரத்தி ஐநூறு தான்மா, நாலாயிரத்தி ஐநூறுரூவா வீட்டுக்கு கொடுக்குறேன்.
இல்லை யாரோ ஒருத்தர் பார்க்க வந்தாங்கன்னா உட்காந்து பேச அதுக்கெல்லாம் இடம் இருக்குமா? இன்கேஸ் பர்சனலாக பார்க்க, ஆஃபீஸில் இல்லாமல் பர்சனலாக வீட்டுக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னா?
இல்லை, யாரையும் பெரும்பாலும் வீட்டில் அழைச்சி பார்க்குறதில்ல, ஆஃபீஸ்லேயே தான் பார்த்துக்கிறது.
ம் ம்
தவிர்க்க முடியாமல் வந்தாங்கன்னா அந்த சேர் இங்கேயே உட்காந்து பேசுவோம், இல்லை உள்ளார வீட்லேயே பேசிக்கிறது தான்.
ம்
அது ஒன்றும் நான் என்ன இப்படி தான் இருக்கேன், பார்க்க வரவங்க அவங்களுக்கு என்ன இருக்குது, அவங்க நான் எப்படி இருந்தாலும் பார்த்துட்டு போகிறது தானே.
இல்லை, பெரியவா எம்எல்ஏ இருக்காங்க அப்படின்னா முன்னாடி உட்கா வரவங்களுக்கு ஒரே ஒரு ஹாலு வராண்டா மாதிரி போடுவாங்க, அப்படியெல்லாம் இருக்குமே அப்படி கேட்டேன் நான்.
இல்லை, எம்எல்ஏவாக நான் பிறக்கல சார். எம்எல்ஏன்றது இடையில வந்திருக்குது. அவன் மக்களுக்கு செய்கிற சேவை ஒரு வாய்ப்பு.
ம் ம்
இது வீடு.
ம்
எம்எல்ஏ பார்க்கணுன்னா நம்ம ஆஃபீஸுக்கு வந்தால் பார்த்துக்க போகிறோம். வீட்டில் வந்தீங்கன்னா வீட்டில் நான் எப்படி வாழ்கிறேன்னா வந்து பார்த்துட்டு போங்க, அவ்வளோதான்.
செந்தில்குமாரை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு.
பா வாங்க வீட்டில் பாருங்கள். வீட்டில் எல்லாத்துக்குமே ஆனது அது வீடு வந்து சார், ஜனங்க வந்து இங்கே இருக்கிற எல்லா மக்களுமே நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலம் இந்த பகுதியில் நம்ம இருக்கிறோம்.
ம்
கள்ளக்குறிச்சி டவுனில் வா வந்து இருக்கிறோம். இதுக்கு முன்னால் ஒரு மூணு மூணு வருஷம் வேறு ஒரு வீட்டில் குடியிருந்தேன். அப்புறம் மாற்றிட்டு இந்த வீட்டுக்கு வந்தோம். இந்த வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு ஃபீல். இந்த பசங்க இங்கே இருக்கிற பசங்க ஃபுல்லாக ரொம்ப அமைதியான ஏரியா.
ம் ம்
இங்கே அதிகமாக முஸ்லீம்ஸ் இருக்கிற ஏரியா. இந்த தெரு அந்த தெரு எல்லாமே முஸ்லீம் ஏரியா அதிகமாக இருக்கிற பகுதி அந்த பகுதி.
ம்
எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஒரு ஒரு லைஃப் நல்லா அழகாக போகுதுங்க.
ம் ஓகே.
பிடிச்சிருக்கு இந்த வீடு.
நீங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சார்?
அதனால் என் சொந்த ஊர் வானவரெட்டி.
ஓ
இங்கேருந்து எனக்கு பதிமூணு பதினாலு கிலோமீட்டர் என் சொந்த ஊர்.
ஓ ஓகே.
அங்கே நான் கிட்ட படித்தது இங்கே தான் படித்தேன்.
ம்
அப்படியே இங்கேயே இருக்கும்போது இங்கேயே இருந்து அப்படியே செட்டில் ஆகிட்டேங்க.
ஓ
அப்போயே பேச்சுலராக ரூம் எடுத்திருந்தேன்.
ம்
அப்புறம் கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் ரூமில் வந்து வீட்டில் வந்து கூட்டு குடி வச்சுக்கிட்டேன்.
ஓ கல்யாணத்துக்கு கொஞ்சம் பசங்கெல்லாம் பிறக்கிற முன்னாடி வரைக்கும் வாங்க, பசங்க கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வந்துட்டீங்க, அப்படி புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம்,
ஒரு அரசியல்வாதி அப்படின்றப்போ அவங்களுக்கு ஒரு வீடு எவ்வளோ முக்கியம், உங்கள் துணைவியார் எவ்வளோ சப்போர்ட் உங்களுக்கு?
துணைவியார் வந்து சப்போர்ட்டு முழு.
அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
வாங்க கலைச்செல்வி.
ஓகே, வணக்கம்.
லைஃப் வந்து நான் பம்பரமாக சுற்றுறோம், அப்படி ஓடிக்கிட்டே இருக்கிறோன்னா இரவு நேரம் பகல் நேரம் நேரம் காலம் போது இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
வீட்டுக்கு வேறு நேரம் எந்த நேரமும் வந்து சுற்றிட்டே இருக்கிறோம்னா அந்த சுத்தலை சோறு இல்லாமல் பார்த்துக்கிறது இவங்க தான்.
ம் ம் ம்
இவங்க வீட்டில் வந்து முழு அங்கீகாரம் கொடுத்து சுற்றுறதுக்கான சுதந்திரத்தை சுதந்திரத்தை கொடுக்கறது இவங்க தான்.
ம் Okay okay. ம்
திரும்ப திரும்ப இவங்க கொடுக்குற சுதந்திரம் தான் நம்ம சுத்த
நீங்கள் காதல் திருமணமா இல்லை?
காதல். கல்யாணத்துக்கு பிறகு காதலிக்கப்பட்டவங்க. திருமணம் வந்து அத்தை பொண்ணு.
ஓகே.
அதனால் திருமணம் வந்து எல்லாம் குடும்பத்தார், அப்பா அம்மா, எங்கள் அத்தை மாமா எல்லாம் ஒன்றா சேர்ந்து முடிவு பண்ணி திருமணம் செய்தா.
ம் ம்
நான் கட்சி கட்சின்னு ஓடிட்டே இருக்கிறதுன்றதால
இல்லை, அதான் இப்போ கட்சியில் இருக்கிறார் அவரு. கட்சியில் அரசியல் இருக்கிறாங்க அப்படின்னாலே கொஞ்சம் பொண்ணு கொடுக்கலாம் யோசிப்பாங்க. அப்படியெல்லாம் நீங்கள் எப்படி நம்பி கல்யாணம் பண்ணீங்க அவரை?
அப்படி இல்லை, மாமன் பையன், மாமன் மகன் தானே. அந்த மாதிரிலாம் ஒன்றும் தெரியல எங்களுக்கு அந்த மாதிரிலாம்.
ஓகே. அவரு எப்பயுமே இப்படி தானா?
அம்மா ஆ ஆமாம், அப்படி இருப்பார்.
ஒரு மாதிரி ரொம்ப காமா அமைதியாக தான் இருப்பாரோ? கோவப்படவே மாட்டாரா?
படுவார், ஏன் கோவம் இல்லாமல் இருக்கேன், அப்பப்போ படுவார்.
ஓகே. இப்போ பொதுவாக அரசியல்வாதிங்க அப்படின்னாலே கொஞ்சம் பணம் இருக்கும், பெரிய வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு. பட் அவரு கொஞ்சம் எளிமையாக இருக்காருன்றது அவர் அவர் நடவடிக்கைகள், அவர் கொஞ்சம் வரதை வெளியே வரதை பார்க்குறப்ப தெரியுது. இங்கே வீட்லேயுமே அவ்வளோ சிம்பிளாக தான் இருக்கும் இருப்பாரா? நீங்கள் எதுவும் கேட்க மாட்டீங்களா அது வேணும் இது வேணும் அப்படின்லாம்?
அப்படி இல்லை, அவர் என்ன நம்ம நினைக்கிறோமோ என்ன வேணுன்றதை கூட அர்ச்சனை செய்யட்டார்ல.
அது இப்போ பொதுவாக கார் இது மாதிரி ரெண்டு மூணு கார் வாங்கணும், இன்னும் பெரிய ஒரு ரெண்டு மூணு அப்பார்ட்மெண்ட் வீட்டில் குடியிருக்கணும், ஒரு சொந்தமாக வீடு கட்டணும் அப்படின்ற என்
ஐயோயோ, அந்த மாதிரிலாம் எண்ணம் வந்ததே கிடையாது. ஏன்னா நாங்கள் வளர்ந்தது அந்த மாதிரி கிடையாது.
ம்
பிறக்கும் போதே கஷ்டமாக ரெண்டு எங்கள் நம்ம சொந்தம் தான் போது பெருசாக அந்த அளவுக்கு ஆசைலாம் கிடையாது.
ம்
இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் இருக்கான்றது ஒரு இதுதான். கஷ்டப்பட்டு தான் வாங்குறோம். இருந்தாலும் பெரிய ஆசைலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம் ம் என்ன சொல்வார் பொதுவா?
வீடு அவசியம் தேவை, ஒன்று சிம் சிம்பிளாக ஒரு வீடு அவ்வளோதான்.
ம்
மற்றபடி பெருசாக வாழன்ற ஆசைலாம் கிடையாது.
என்ன சொல்லுவார் பொதுவாக உங்ககிட்ட? எம்எல்ஏ ஆனதுக்கப்புறம் என்ன சொன்னார்?
ஏழ்மையாக இருக்க கற்றுக்கணும். ஆடம்பரமாக எது நானே சில நேரம் இயல்பா இயல்பா எதுவுமே ஆடம்பரம் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நினைக்காத.
இயல்பாக.
ம்
எப்படி நாம் என்னவோ அதுதான். இது சும்மா ஒரு ஐந்தாண்டு காலம்தான், அவ்வளோதான்.
ம்
மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. மக்கள் பணியாற்றுறேன், மக்களுக்காக நான், அவ்வளோதான். என் கூட வர்றதுக்கு டைம் அப்படி இப்படிலாம் எதுவும் கேட்க விட மாட்டார்.
ம்
நான் அதை அது பெருசாக கேட்குறதும் கிடையாது.
ம் இப்போ உங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்தோடனே இந்த ஃபோட்டோ இருக்குது, உங்கள் மாவட்ட செயலாளர் நினைக்கிறேன் அவர்.
ஆமாம்,
அவரை பற்றி சொல்லுங்கள் சார்.
இவர் ஒரு மாவட்டத்தில் ஒரு கட்சியில் வந்து மாவட்ட செயலர் தான் மிக முக்கியமான ஒரு அச்சாணி. ஒரு கக்க ஒரு கட்சியில் கிளை செயலர், வார்டு செயலர், இவர்கள் வந்து அந்த கிளையை அந்த ஊரில் கட்சியை பார்த்துக்கிறது அவங்க தான்.
ம் ம் ம்
மாவட்டத்தை அளவில் இந்த ஐந்து தொகுதி உள்ளடக்கிய மாவட்டம் இது.
ம்
இந்த மாவட்டம் பிரிக்கிறதுக்கு மிக முக்கியமாக இருந்தவர்.
ம்
புது புதிய மாவட்டம் பிரிக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி விழுப்புரம் மாவட்டமாக தான் இருந்துச்சு.
ம்
விழுப்புரம் மாவட்டமாக பிரிக்கப்பட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டமாக விழுப்புரத்துலேருந்து பிரித்து எடுக்கிறப்ப கடுமையான முயற்சி செய்து போராடி நம்ம பகுதியுடைய மக்கள் ரொம்ப போராட்டம் பண்ணாங்க. அதன் விளைவாக இவர் வந்து அதுக்கான மூன்று ஆண்டு மூணு பீரியடு எம்எல்ஏ வந்தார். பட் இவர் இவர் தான் நான் நான் எனக்கான அவர் தான். இந்த இந்த இடத்த கொடுத்தது அவர் தான், இந்த அங்கீகாரத்தை கொடுத்தது அவர் தான்.
ம் ம்
அவர் வந்து சொல்லலை, சீட்டு உனக்கு தான்னு சொல்லலை, இப்போ நான் தேர்வு பண்ணியிருக்கேன்னு சொல்லலை.
ம்
கேட்டார், எப்படிப்பா அப்படின்னாரு. இது செலவுலாம் பணம் இருக்குதா அப்படின்லாம் கேட்டார். செலவு பணம் இருக்கான்னா என்ன அர்த்தத்தில் கேட்குறீங்க அப்படின்னா, சீட்டு அறிவிக்கிறதுக்கு முந்தின நாள், அதுக்கு முன்னாடி கூட அந்த மாதிரிலாம் சொன்னதில்லை.
ஓகே. ம் இப்போ உங்கள் வீடு என்ன, எத்தனை சார், என்னென்ன ரூம்ஸ் இருக்குது வீட்டில், என்ன இது?
வருத்தம் தான், சாதாரண வருத்தம். சரி, வீடு அது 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 வறண்டா பகுதி, அது இது ஹாலு, இவ்வளோ தான் இந்த ஹாலு.
ம் ஓகே. இப்போ உங்களுக்கு நிறைய அந்த பொன்னாடைகள்லாம் கொடுப்பாங்க, ஏதோ விழாக்கு போனால் கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் எங்கே வச்சிருக்கிறீங்க?
ஆமாம். ஆமாம்.
அதெல்லாம் வைக்கிறதுக்கான இடம்?
இல்லை, பெரும்பாலும் அது அப்பப்போ அவங்களும் இருக்க இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்க எடுத்து போயிடுவாங்க.
ம்
அப்போ கூட இருக்கிறவங்க எடுத்து போயிடுவாங்க.
ம்
இருக்கிற எதையாச்சும் இங்கே வந்து போட்டு வைப்போம். இந்த இதில் இந்த இங்கே இது முக்கியமானது யாராவது தேவை ஒரு இருபது முப்பது சாலில் தேவைன்னா அங்கே போட்டு வச்சுருப்போம்.
ஓகே.
இப்போ
ஓகே, நீங்களும் அம்மா கிரைண்டர் வச்சிருக்கீங்க.
அம்மா கிரைண்டர் தான் இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கு. இதுதான் எங்களுக்கு அப்போல தான் எங்கள் வீட்டுக்கு எங்களுக்கு எனக்கு கொடுக்கப்பட்டது, எங்கள் அப்பா கொடுக்கப்பட்டது, அதுதான் வச்சு அப்போல ஓட்டிகிட்டு இருக்கிறோம்.
ஓ ஓகே. இது எல்லாமே ஃபுல்லாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கே சார், யூஸ் பண்ணலையோ?
பட் ஆமாம், இல்லை யாராவது கேட்டால் அவங்களுக்கு திருப்பி போடுறதுக்கு இது கொடுக்கறதுக்கு கொடுத்துரும்.
ஓகே.
யாராவது இப்போ திடீர்னு நாலு பேர் வேஷ்டி கொடுன்னு கேட்பாங்க, துண்டு கொடுன்னு கேட்பாங்க, சாலில் கொடுன்னு கேட்பாங்க, போத்திக்கிறது கேட்பாங்க, புது வேஷ்டி கேட்பாங்க.
ம் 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 ம்
அது கேட்கும்போது எடுத்து கொடுத்துட்டே இருப்பேன். அப்படி கொடுத்துட்டே வந்துடுவேன், அவ்வளோதான்.
ஓகே
அது என்ன இருக்குது, அதுக்காக அது பயன்பட்டுமேன்னு அதை வச்சிருக்கிறது.
ஓகே. அடுத்து இன்னொன்று பக்கம் பார்க்குறப்ப உங்கள் பசங்க சார், ஒரு பையன் ஒரு பெண்ணுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ம் ஆமாம்
முதல் உங்கள் பையன் பேரே நான் ஒரு டைம் பேசுகிறப்ப பேரறிவாளன் அப்படின்னீங்க, ஏன் அந்த பேர்?
ஆமாம். இல்லை, பெரிய வேலன் நான் ரொம்ப ரசித்து வச்ச பேர் தான் நான் அந்த பேர். ஆரம்பத்துலேருந்தே தமிழ் மேலே ஒரு பற்று, ஒரு மிகப்பெரிய காதல் தமிழ் மேலே.
ம் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க சார்?
நான் டென்த்து தான் சார் படித்தேன், பத்தாவது தான் என்னுடைய.
ஓகே.
அதிகமாக படிக்கலை. படிக்கும்போது தெரியல, படித்து முடித்த பத்தாவது வந்து தோற்று போன பிறகு தான் பரவசமாக உலகம் என்ன, வாழ்க்கை என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்போ தான் கிடச்சி.
ம் ம்
அப்போ தான் நிறைய படிக்கணும்னு ஆசை இருந்துச்சு.
இப்போ அந்த பக்கத்தில் அந்த ஒரு ஃபோட்டோ இருக்கே சார், அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களோட எடுத்த ஃபோட்டோ, இது எப்போ எடுக்கப்பட்டது?
இது வந்து இதில் என்னுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சிகளுக்கு நான் போகும்போது போகிறதுக்கிறேன்.
ஓகே. ம்
இது எப்போ சரியான ஞாபகம் இல்லை இந்த ஃபோட்டோ எடுத்தது.
ஓகே. உங்ககிட்ட என்ன பேசுவார் அவர் பொதுவாக, எப்படி பேசுவார்?
இல்லை, இவர்கிட்ட பேசும்போது நம்ம ஒரு ஒரு பெரிய தலைவர்கிட்ட பேசுகிற இருந்து ப இது பண்ணுற மாதிரி தெரியாது.
ம் ம்
கிட்ட நெருங்குற வரைக்கும் நமக்கு ஒரு பயம் இருக்க மாதிரி தான் இருக்கும். ஐயோ, ஒரு சிஎம் இருந்தவர் இருக்கிறவர் இருந்தவர் இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் கிட்ட போய் நம்ம கிட்ட போயிட்டோம்னா அது மாதிரி தெரியாது. தம்பி வா தம்பி வாங்க உட்காருங்க வா அப்படிம்பாரு.
ம் ம்
ஏ உட்கார் தம்பி அப்படிம்பாரு. இல்லைண்ணா நிற்கிறேண்ணா அப்படின்னா, உட்காருங்க தம்பி முதல்ல, நீங்கள் என்ன உட்காருங்க முதல்ல அப்படிம்பாரு.
ஓகே.
அப்புறம் உட்காரணும். உட்கார்ந்த பிறகு அதுக்கப்புறம் சொல்லுவார், பேசுவார். எப்படி பண்ணுற ஃபீல்டு ஒர்க், எப்படி பண்ணுற, எல்லா மக்கள்கிட்டையும் போங்க, போய் வே ஒர்க் பண்ணுங்கள், எல்லா பகுதிக்கும் எல்லா மக்களையும் போய் இது ஒரு வாய்ப்பு, இது எல்லார்கிட்டையும் தொடர்புலேயே இருந்துக்கிட்டே இருக்கணும், நல்லது கெட்டது எது இருந்தாலும் போய் பார்க்கணும், குறிப்பாக காலனி பகுதியெல்லாம் போய் பார்க்கணும், அங்கே இருக்கிற மக்கள் வரலன்னு நினச்சிக்கூடாது.
ம் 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 ம்
அதனால் வந்து நிறைய அட்வைஸ் கொடுப்பாரு, நிறைய டிப்ஸ் கொடுப்பாரு.
பழகுறதுக்கு எப்படி எப்படிப்பட்ட மனிதர் சார் அவர்?
சார் ஒரு நான் ஒரு கிராமத்தான், எனக்கு அவர் உள்ளபடியே பொக்கிஷம் சார். அவர் அவர் எப்படி ஃபீல் பண்ணிலாம் வர்ணிச்சுலாம் சொல்ல தெரியல சார். அவர் வந்து ஒரு என்னெல்லாம் நம்புறாருல்ல சார். நான்லாம் எம்எல்ஏ ஒரு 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 எம்எல்ஏன்றது ஒரு தொகுதியில் ஒவ்வொரு ஒரு எம்எல்ஏன்றது ஒரு ஆட்சியை பிடிப்பதற்கு மிக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சார்ந்த ஒவ்வொரு நபரும் வெற்றி பெற்றாக வேண்டும். வெற்றி பெற்றால் மட்டும்தான் ஆட்சியை பிடிக்க முடியும்.
ம் ம்
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது தொகுதி வெற்றி பெற்று போகிறோம். நூற்றி அறுபது தொகுதிக்கு மேலே வெற்றி பெற்றால் தான் ஆட்சியை பிடிக்க முடியும். அப்போ ஒவ்வொரு சீட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
அப்போ எங்கேயே இருக்கிற ஒரு செந்தில்குமார்ன்ற ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பையனுக்கு ஒரு தொண்டன் கொடி நட்டுக்கிட்டு இருக்கிறான், கோஷம் போடுற ஆள், கொடி நட்டுக்கிட்டு இருக்கிற ஆள், ஒரு பெரிய எந்த பின்புலனும் இல்லை, எந்த பொருளாதார பின்புலமும் இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு ஆளுக்கு ஒரு பரவாயில்ல அவனுக்கு சீட்டு கொடு, அவன் வெற்றி பெற்று வருவான்னு சொல்லி நம்பிக்கை வைக்கிறான்னு சொன்னால், அப்போ அவர் எந்த அளவுக்கு கிரவுண்டு ஒர்க்கை புரிஞ்சு வச்சுட்டு ஒரு தலைவனாக இருக்கிறான்றது தான் நான் அதுதான் நான் அதை ஃபீல் பண்ணுறேன்.
நம்பிக்கை. ம். ஓகே. இதுக்கு அப்படியே அடுத்தபடி உங்க வீட்டில் இந்த இதே ரூம்ல தான் நாலு பேரும், உங்க ரெண்டு பசங்க, நீங்க எல்லாமே இதே வீட்டில் போதுமானதா இருக்கா சார் உங்களுக்கு? இது
இது நெருக்கடியாக சார். இது பசங்க சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது தெரிஞ்சுக்கொள்ளல, பசங்க வளர்றாங்க.
ஆ ஆ அவங்க வளர்றாங்க.
இது எங்கள் இப்போ எங்கள் பாப்பா படுத்து இங்கே படுத்துக்கும், நான் வீட்டில் பையன் அங்கே அந்த சோபாலே படுத்துக்குவான், வீட்டில் நானும் இங்கே படுத்துக்குவேன், வீட்டில் இங்கே படுத்துக்குவாங்க சார்.
ஓகே. ஹாலில். ஓகே. ஓகே.
எங்களுக்கு இது போதுமானதான் சார். இது ஜாலியாக தான் இருக்கிறோம். ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு நாளுமே வந்து இனிமையான வாழ்க்கை தான்.
ஓகே. ஓகே. நீங்க எப்படிப்பட்ட அப்பா?
அதில் அப்பா மிகப்பெரிய பிள்ளைகளுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு தேவையற்ற பிம்பங்களை உருவாக்கக்கூடாதுன்னு நினைக்கிற அப்பா, யதார்த்த நிலையை பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய அப்பாவாக இருக்கு, அவ்வளோதான்.
ம்.
பிள்ளைகள் வந்து குழந்தைகளாக இருக்கிறப்ப ஏதோ பெரிய எளிமையாக இருந்ததை மறந்து திடீர்னு ஒரு பெரிய வீட்டுக்கு போயிட்டாலோ வீடு மாற்ற முடியாத காரணம் கூட என்னோட பிள்ளைகள் தான் காரணம்.
ம். ம்.
ஏ நானும் என் மனைவினா என் மனைவி புரிஞ்சுக்குவாங்க, பட் பிள்ளைகள் புரிஞ்சிக்குமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி தான்.
ம். ம்.
இப்போ பிள்ளைகளுக்கு வந்து நான் நான் யதார்த்தமான அப்பான்றதை நான் நிரூபிச்சாகணும்.
ம்.
அதனால் எப்பொழுதுமே அப்பா இப்படி தான்.
ம்.
அதனால் எம்
இல்லை, உங்க நீங்க ஒரு எம்எல்ஏ, உங்க இந்த எம்எல்ஏக்கான ஒரு பவர் அப்படின்னு இருக்கும்ல, அதெல்லாம் ஏதோ குழந்தைங்கிட்ட சொல்லியிருக்கீங்களா? அதெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது, எங்கேயுமே சொல்லக்கூடாது அப்படின்லாம் வச்சிருக்கீங்களா?
இல்லை அப்படி இல்லை, ஒரு எம்எல்ஏ இல்லாதப்ப கூட்டத்தில் ஒரு ஆள் வேலை செய்கிற ஆள், மக்கள் பணியாற்றுகிற ஆள். எம்எல்ஏ ஆன பிறகு ஒரு கூட்டத்தை கூட்டி கொண்டு வேலைக்கு போகிற ஆள், அவ்வளோதான் வித்தியாசம்.
அவ்வளோதான் வித்தியாசம்.
ஒன்று எம்எல்ஏன்றதால அது ஒரு பெரிய இதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம். இப்போ இதுதான் உங்க கிச்சன்.
இதெல்லாம் எடுத்தாகணுமா? இது இதுதான் கிச்சன். இதுதான்
என்ன சார் சொல்லுவோம், ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சு.
இல்லை, அவ்வளோதான். நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்துலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் இது நீங்கள் வந்து எம்எல்ஏன்றது இப்படி ஒரு பிம்பமாக இப்படி இருப்பாங்கன்றது கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி இப்படி கட்டமைச்சிட்டீங்க. பட் அப்படி இல்லை, நமக்கு முன்னாடி இருந்தவங்க ஆமாம் ஆமாம் எளிமையாக இருந்துக்கிறாங்க.
இருந்திருக்காங்க, எளிமையா இருந்திருக்காங்க.
நம்ம அதெல்லாம் உள்வாங்கிறதுனால தான் நமக்கு ஒரு இது வருது. ஒரு நாம் அது ஒன்றுமே இல்லை அப்படின்றதுக்கான அடையாளம் நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள், தலைவராக இருக்கட்டும், அதே போல் காமராஜாக இருக்கட்டும், கக்கனாக இருக்கட்டும், ஜீவாவாக இருக்கட்டும், இந்த மாதிரியான சிந்தனைகள் முழுக்க ஜீவா சிந்தனைகள் நான் படிச்சிருக்கேன், புத்தகங்கள் படிச்சிருக்கேன்.
ம். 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 ஓகே.
இப்போ இந்த மாதிரி தலைவர்களை நீ உள்வாங்கி பயணிக்கும்போது உள்ளபடியே உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நிமிடமும் உங்களை வந்து உறுத்திட்டே இருக்கும். ஒரு ஒரு பெரிய பந்தாவோ ஒரு இது மாதிரி ஆயிடக்கூடாது, தடமாறி போயிடக்கூடாதுன்ற சிந்தனைக்கு தலைவர்கள்லாம் வந்து வந்து போவாங்கன்னு வச்சுக்கேன் மைண்டில்.
ஓகே. அதனால நீங்க சமைக்கிறது உண்டா சார்?
அவ்வளோதான். நீ சாதாரண
எப்பயாவது சமைச்சு கொடுப்பீங்களா உங்க மனைவிக்கு, உங்க பிள்ளைகளுக்கு?
இல்லை சார், அப்படி ஒரு பாக்கியத்தை என் மனைவி கொடுக்கல.
மிகப்பெரிய ஒரு ஆள்.
அவங்க உங்களுக்கு பொலிட்டிக்கலாக என்ன அட்வைஸ் சார் கொடுப்பாங்க? எதை கொடுத்துருக்காங்களா? இது மாதிரிலாம் பண்ணு, இப்படியெல்லாம் இருங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களா உங்களுக்கு?
எப்படி இல்லை, அட்வைஸ் வந்து தேவையற்ற சுமைகளை தூக்க வேணாம்பாங்க. சுமைகள்லாம் வெறும் இது பண்ணிக்க வேணாம், நமக்கு இந்த வாழ்க்கை. நான் பைக்கில் நீங்கள் கூட்டுக்கிட்டு பிள்ளைகளை கூட்டுக்கிட்டு பைக்கில் போகும்போது நமக்கு இருந்த ஒரு இது இப்போ இல்லைன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
ஓ ஓகே. ம்
ஆமாம், நாங்கள் பைக்கில் தான் பெரும்பாலும் பயணிப்போம். கார் வர்றதுக்கு முன்னாடி, கார் வந்த பிறகு பைக்கில் தான் போவோம் பெரும்பாலும் போகிறதுக்கு எல்லா இடத்துக்கும்.
ம் ம் ம்
அப்போ கூட்டிகிட்டு போகும்போது ஸ்கூட்டிலே போயிடுவோம்.
ம் ம்
பசங்களையும் அதிலே கூட்டுக்குவோம். இப்போ வீட்டில் எல்லோரும் போவோம், கடைக்கு போவோம், மார்க்கெட்டுக்கு போவோம்.
ம்
இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு ஒரு சௌகரியமாக இருக்கும் எங்களுக்கு.
ம் ம்
இப்போ அது இல்லாத பெரும்பாலும் ஓடிக்கிட்டே இருக்கிறதா இருக்குது. அதனால்
ஸோ உங்கள் பர்சனல் லைஃப்பை கொஞ்சம் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கு உங்களுக்கு இல்லையா?
ரொம்ப மிஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கலாம்.
ம்
அது ரொம்ப மிஸ் பண்ணுறோம். பிள்ளைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது சிக்கலில் இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலை தான். அது வந்து இந்த சுமைகள் எல்லாத்தையும் தாங்குற சுமை தான் அவங்களுக்கு பெரிய சுமை, வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே.
அது மாதிரி வண்டி வாங்கும்போது வண்டி இது புளிர போதும், ஏன் அதெல்லாம் வாங்கினீங்க, அது நமக்கு தேவையில்லாத அது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சொல்ல சொன்னாங்க.
ம் ம்
பட் இல்லை, பொரிய உடம்பு வலிக்குதுமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால் வந்து
அதிகபட்சம் ஒரு நாளைக்கு எவ்வளோ சார் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க அதில் காரில்?
சார் ஒரே நாளையில் வந்து ஆயிரம் கிலோமீட்டர்லாம் ட்ராவல் பண்ணுறோம் சார். நாங்கள் வந்து அது ஒரு திருமணம்னா ஒரு கல்யாண முகூர்த்த தேதி சொன்னால் சா சாதாரணமாக ஒரு ஐம்பது முகூர்த்தம் அறு வரும்.
அப்பா.
ஒரு முப்பது முகூர்த்தம் நல்ல முகூர்த்தம்னா ஐம்பது முகூர்த்தம் அறுபது முகூர்த்தம் வரும்.
ம் ம் ம்
இந்த முகூர்த்த தேதியெல்லாம் பார்க்குறப்ப கல்யாணம், காது குத்து, அந்த வளைகாப்பு நிகழ்ச்சி, மஞ்சள் நீட்டு நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சிகள்லாம் வந்து திடீர்னு ஒரு இடத்துல நடந்துடாது. இந்த லாஸ்ட்டில் ஒன்று நடக்கும், இந்த லாஸ்ட்டில் ஒன்று நடக்கும், இந்த லாஸ்ட்டில் ஒன்று ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி எழுபது கிலோமீட்டர் தாண்டி நடக்கும்.
ம்
இங்கெல்லாம் சுற்றி பயணித்து சுற்றுறதுன்றது ரொம்ப பயங்கரமாக கஷ்டமாக.
கஷ்டமானது. அதனால ஸோ அதுக்காக போயே ஆகணும் அது அரசு.
ஆமாம், அதுக்கெல்லாம் போய் ஆ போய் ஆகணும். அவன் அவங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் எம்எல்ஏ ஃபீல் பண்ணுறாங்க.
ம்
நாம் ஒரு ஆள் ஓடி தானே ஆகணும், எல்லாத்துக்கும் ஓடி தான் ஆகணும்.
ம் ஸோ நம்ம ஒரு குடும்பத்தில் ஒருத்தராக இரு அவங்களுக்கு அந்த உணர்வை கொடுக்கணும்.
ஆமாம், அவங்களுக்கு என்னென்னா எம்எல்ஏ சொன்னால் வந்துடுவாருன்னு ஒரு நம்புகிறாங்க.
ம்
அந்த நம்பிக்கை ஓடி தான் ஆகணும்.
இப்போ உங்கள் அரசியல் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு வீடு அப்படின்றது உங்களுக்கு பல வகையில் உதவி செய்துள்ளது.
கண்டிப்பாக வீடு ரொம்ப அவசியமானதான். வீடு தேவை தான், வீடு கட்டணும்.
ம் ம்
வருகிற காலங்கள் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அவசியமாக ஒரு வீடு தேவை தான், அது ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. வீடு வந்து எம்எல்ஏ இருந்தாலும் இல்லைனாலும் வீடு எல்லாருக்குமான வீடு கட்டுறது ஒரு கனவு தான்.
ம்
பிள்ளைகள் படித்து பெரிய ஆகும்போது என்னுடைய பயணம், என்னுடைய பொருளாதாரம் இருக்கிற லெவலுக்கு என்னுடைய வளர்ச்சி அவ்வளோதான். பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கான முயற்சி பண்ணுறோம்.
ம்
நாம் கற்க முடியாமல், நாம் படிக்க முடியாமல் படிப்புகளை, கல்வியை நம்ம வந்து பிள்ளைகளை கொடுக்க முயற்சி பண்ணுறோம்.
உங்கள் அரசியல் தோழர்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன நாலாயிரத்தி ஐநூறுரூவா வீட்லேயே இருக்கியே, ஏதோ அடுத்து ஏதோ பண்ணலாம்ல அப்படின்லாம் ஏதோ அட்வைஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்களா?
இல்லை, அது சொல்லுவாங்க, அது எல்லாருக்கும் தெரியும். செந்தில் இப்படி தான் ஆரம்பத்துலேருந்து எல்லாருமே புதுசாக பார்க்குறவங்கள தான் இப்போ நீங்கள் தான் இப்போ கேட்குறீங்க இதெல்லாம் என்னங்க இந்த வீட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆரம்பம் எல்லாருக்கும் தெரியும், நான் இப்படி தான் இருப்பேன்றது என்னோட பயணிக்கிற என் கூட இருக்கிற எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் புரிஞ்சுது.
ஒன்று.
அதே போல் ஒரு ஒரு பெரிய பிம்பத்திலிருந்து ஒரு பெரிய குடும்பத்திலிருந்து அப்படிப்பட்டவர் அவர் வந்து எளிமையாக நடந்துக்கிறாரு, அப்படி பெரிய விஷயம்.
அப்படின்னா அது பெரிய விஷயம்.
நான் எப்பவுமே இப்படி தான். அதில் போய் ஒரு பிம்பத்தை காட்டி திருப்பி எளிமைன்றதுக்கான இதெல்லாம் இல்லை, இயல்பு அதான்.
நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம் சார். அதுக்கு முன்னாடி வந்து அரசியல்வாதி அப்படின்னாலே பொதுவாக வந்து கார் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும். ஏன்னா நிறைய இடங்களுக்கு பயணிப்பீங்க, திடீர்னு கட்சியை தலைமை கூப்பிடுதுன்னு சொல்லிட்டு சென்னைக்கு வருவீங்க. ஸோ உங்க லைஃப்க்கு கார் எவ்வளோ இம்பார்ட்டண்டா இருந்துச்சு சார்? உங்க காரை பத்தி பேசலாம்.
கார் வந்து சில எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எம்எல்ஏ ஆனால் இருபத்தி ஒன்றுக்கு முன்னால் கார் வந்து இருபதில் வாங்கினது.
ம். Okay sir. Okay.
ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கார்.
ம்.
ரொம்ப நாளாக கார் வாங்கணும்னு ஒரு ஆசை தான்.
Okay okay.
அரசியலில் மிகப்பெரிய தடையாகவே இருந்துச்சு. அது கார் இல்லாதாலே நிறைய பேர் உண்டு.
கார் அவ்வளோ முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுதா?
இல்லை, கார் இருந்தால் தான் நீங்கள் மாவட்ட செயலரோட சேர்ந்து பயணம் பண்ண முடியும். கட்சின்றது ஒரு மாவட்ட செயலரை மையப்படுத்தி தான் கட்சி இயங்கும் ஒவ்வொரு கட்சியிலுமே.
ஓகே ஓகே. ஆ ஆ.
இப்போ மாவட்ட செயலர் கூட நம்ம வந்து இன்னொருத்தன் காரில் போகும்போது அது ஒரு இதாக இருக்கும். அது கார் வந்து ஒவ்வொருத்தரும் அவசியம் இருந்தால் தான் நம்ம பதவியே வந்து அங்கே விடுமாங்க.
ஆமாம் ஆமாம்.
நான் கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டு காலம் இந்த அரசியல் பயணிக்கிறேன்.
Okay okay.
கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் சம்பா க இருபத்தஞ்சி வருஷம் கட்சியில் உழைக்கிறோம் கடுமையாக. ஆனாலும் கார் வாங்க முடியல, பெரிய சிரமம் தான்.
ம். இது எப்போ சார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வாங்குனீங்களா?
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபதில் வாங்கினது.
ம் ம். இது செகண்ட் ஹேண்டா புதுசா சார்?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது
ம்
போய் இதில் சேலத்தில் போயிட்டு கார் போட்டு டியூவில் தான் எடுத்தது.
ம். இந்த கார் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல் சார்?
ஸ்பெஷல் நான் ரொம்ப ரசித்து எடுத்த வேண்டியது.
ஓகே.
நான் ஆரம்பத்துலேருந்தே நான் இதை பார்க்கல, இந்த பெரிய சொகுசு இல்லை, இதுதான் நம்ம இந்த மாதிரி ஒரு பொலேரோ ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு அரசியல்வாதிக்கு இன்னும் சொல்ல போனால் பொலேரோ ஸ்கார்பியோ தான் இருக்கேன்.
ம். ஓகே
அதில் வந்து நம்ம நம்ம லெவலுக்கு தகுந்த மாதிரி இது இந்த பொலேரோ இருந்துச்சு.
ஓகே. ம் ம்.
இது வந்த பிறகு தான் கொஞ்சம் அரசியல் வந்து கொஞ்சம் வேகமாக நகர்ந்து போகிற மாதிரி எனக்குள்ளார ஒரு நம்பிக்கை கொடுத்தது.
ஒரு நம்பிக்கை. அப்போ புரியுற உங்களுக்கான ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம்.
ஆ, கண்டிப்பாக நிச்சயமாக.
நீங்கள் டிரைவ் பண்ணுவீங்களா?
இல்லை, எங்கள் மா அப்போ வந்து என்னை கட்சியில் வந்து எங்கள் மாவட்ட செயலர் அண்ணன் குமரவேல் அண்ணன் வந்து என்னை அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட செயலராக போட்டிருந்தார்.
Okay sir. Okay.
ஓட்டுநர் அணி மாவட்ட செயலராக போட்டிருந்தார்.
ஆ.
அப்போ வந்து காரு ஓட்ட தெரியுமா, காரு ஓட்ட தெரியுமா என்னன்னு தெரியல, மாவட்ட செயலர் வாங்கிட்டாருன்ற மாதிரியான ஒரு விமர்சனம் கூட ஜாலியாக கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே.
இப்போ அதுக்காகவே அந்த காரை ஓட்டி நானே பயிற்சி எடுத்துக்கிட்டேன்.
கற்றுக்கிட்டீங்க,
ஆமாம், காரு ஓட்டி க ப பயிற்சி எடுத்த பிறகு அதுக்கப்புறம் எங்கள் மாவட்ட செயலர்கிட்ட முன்னாடி போயிட்டு அவர்கிட்ட ஓட்டி காமிச்சேன் கார்.
ஓட்டி காமிச்சிங்க.
அவர் வந்து அவர் செல்ல பிள்ளை மாதிரி அவரை பார்த்துக்குவார்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னீங்க அது.
இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அது வாங்கினேன். அது கரெக்டாக வந்து அந்த டியூ முடிஞ்சுது.
ஆ, எலெக்ஷனுக்கு ரெண்டு வருஷம் முன்னாடி. ஆ.
முடிஞ்ச உடனே அது அதை தான் வச்சு பிள்ளைகளை வச்சு சென்னை போகிறது வர்றதெல்லாம் அந்த போன ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் இது வாங்கினது.
ம். ஓகே.
அந்த ரெண்டு ஆண்டு வந்து அதை புள்ளைய வச்சு தான் ஓட்டினேன். உடம்பு ரொம்ப இங்கேருந்து சென்னை போகிறது, சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிறோம், இல்லை மதுரை போகிறோம். அவருக்கு இப்போ எம்எல்ஏ ஆன பிறகு அந்த சுப நிகழ்ச்சிகள், கல்யாணம் வந்து ரொம்ப லாங்காக போகிற மாதிரி இருக்குது. அப்போ நம்மளை யாரும் தெரியாது.
ம்.
அப்போ நம்ம இங்கே லோக்கலுக்குள்ளாரே போயிட்டு வந்துட்டோம். பட் எம்எல்ஏ ஆன பிறகு நிறைய நிகழ்வுகளுக்கு அடிக்கடி சென்னை போயிட்டு வர சூழல்.
அந்த
இப்போ சென்னை போயிட்டு வர்றதுக்கு அந்த பொலிரோ செட் ஆகலை. அதனால் அந்த கரெக்டாக அந்த டியூ முடிஞ்சுது. அந்த டியூ முடிஞ்ச உடனே இந்த கார் போட்டு.
எல்லாம் ஸ்பாட் பேமெண்ட் கொடுத்தானே சார் எடுப்பாங்க, அப்படியெல்லாம் இல்லையா?
இல்லை, அப்படி ஒரு அந்த அளவுக்குலாம் ஸ்பாட் பேப்பர்னா எப்படி கொடுக்க முடியும்? அவ்வளோ பணம் எங்கே இருக்குது? அதெல்லாம் அந்த மாதிரியான சாத்தியம்.